Audio Jungle. Audio Jungle.
ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த GOD KIDS வலையொலி வாயிலாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே நான் தேவனுக்கு மிகுந்த நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய சத்திய பகுதி, அதாவது தலைப்பு என்னென்னா கிருபை. ஓகே, இந்த கிருபையை குறித்து நிறைய பேர் நிறைய விதமாக டீச் பண்ணுறதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, நிறைய பிரசங்கங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா பைபிள் முழுவதும் இந்த கிருபை என்ற ஒரு வார்த்தை நிறைய இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. கிருபைக்கு என்ன தேவன் வைத்திருக்கிற மறைபொருள், நான் அதை கற்றுக்கொண்ட விதத்தை, ஆவியானவர் எனக்கு கற்றுக் கொடுத்ததை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முடிந்த வரைக்கும் சுருக்கமாக நாம் இந்த செய்தியை கேட்க தேவன் உதவி செய்வாராக. பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த கிருபை என்ற இந்த சொல்லுக்கு உண்மையாகவே நீர் வைத்திருக்கிற மறைபொருளை நாங்கள் விளங்கிக் கொள்ளும்படி தேவனே எங்களுக்கு நீர் வெளிச்சத்தை அருளும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கி உலகளாவிய மிகப்பெரிய பணக்காரர் யார் என்றால் எலான் மஸ்க் என்று நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த எலான் மஸ்கோடைய சொத்து மதிப்பு பல ஆயிரம் கோடி. இன்றைக்கி இந்த எலான் மஸ்கோடைய வருகைக்காக காத்து கிடக்கிற எத்தனையோ பணக்காரர்கள் உண்டு, எத்தனையோ நாடுகள் உண்டு. ஏன்னா உலகளாகிய நம்பர் 1 பணக்காரர் எலான் மஸ்க் என்று தெரியும். நான் இப்படியாக கற்பனை செய்து பார்க்கிறேன். இந்த எலான் மஸ்க் திடீரென்று ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். என்ன அறிவிப்புன்னா, என்னுடைய பல கோடி மதிப்புள்ள, பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்கு நான் வாரிசை தேடக்கூடிய ஒரு சூழலில் தற்போது இருக்கிறேன். என்னுடைய சொத்துக்கான முழு அங்கீகாரத்தையும் அந்த வாரிசுக்கு நான் கொடுக்க நினைக்கின்றேன். அப்படி வாரிசை தேடுவதற்கு நான் தற்போது முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். அதில் யார் வேண்டுமானாலும் என் கண்களிலே நீங்கள் தயவு கிடைத்தால் அந்த வாரிசு என்ற உரிமையை நீங்கள் பெற முடியும் என்று எலான் மஸ்க் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். அது மட்டும் இல்லை, உலகம் முழுவதையும் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை அவர் மேற்கொள்கிறார். ஒவ்வொரு நாடாக எலான் மஸ்க் வருகிறார் என்ற செய்தி கேள்விப்பட்ட பிற்பாடு அங்கே என்ன நடைமுறை இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை நாம் தமிழகத்திற்கு எலான் மஸ்க் வருகிறார், அவருடைய அனைத்து சொத்துக்கும் ஒரு வாரிசை தேடி எலான் மஸ்க் வருகிறார் என்ற ஒரு செய்தி தமிழகத்திற்கு வரும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? இந்த எலான் மஸ்கோடைய வாரிசாக நான் தேர்வு செய்யப்பட மாட்டேனா என்ற ஒரு ஏக்கங்கள் இருக்கும். குறிப்பாக இந்த எலான் மஸ்குக்கு என்னவெல்லாம் பிடிக்கும், எப்படி இந்த எலான் மஸ்கை நாம் கவர வேண்டும் என்ற ஒரு எண்ணம், சிந்தனை நமக்கு இருக்கும். பல தேடல்களில் நாம் இறங்கியிருப்போம். இந்த எலான் மஸ்க் யார், அவருக்கு என்ன பிடிக்கும், அவரை எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணால் அவரோட சொத்துக்கு நம்ம வாரிசாக முடியும் என்றெல்லாம் திங்கிங்கில் இறங்கி பல வேலைகளை பல நபர்கள் நாம் செய்ய ஆரம்பிப்போம்.
நிச்சயமாக தமிழகத்திற்கு வரும்போது எப்படியாவது ஒரு கண்களில் நாம் பட்டு அந்த வாரிசுக்கு நாம் சொந்தக்காரர்களாக மாற வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்கும் மனசாட்சி தொட்டு சொன்னால் இருக்கும். எலான் மஸ்க் வந்துட்டார் தமிழ்நாட்டுக்கு. திடீரென்று அவர் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். சென்னையில் மெரினா கடற்கரையில் நான் வருகிறேன், இங்கே என்னுடைய வாரிசை நான் தேர்வு செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு நான் வந்திருக்கிறேன். இங்கே வருகிறவர்களை நான் தேர்வு செய்ய போகிறேன், யாராவது ஒருத்தரை தேர்வு செய்ய போகிறேன், இந்த தேதியில் இந்த நேரத்தில் நான் இங்கே மெரினா பீச்சுக்கு நான் வருகிறேன் என்று எலான் மஸ்க் அறிவித்து விட்டார். அந்த பீச்சே எப்படி இருக்கும்னா களைகட்டி இருக்குமா இருக்காதா? அப்படி அறிவித்த நாளில் அங்கே களைகட்டி இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். எலான் மஸ்க் வருகிறார், வந்து அந்த பீச்சை வந்து அப்படி பார்க்குறார். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் பார்க்குறாரு. அப்படியே ஒரு ஹெலிகாப்டரில் அப்படியே பார்த்துட்டே வர்றார் அந்த பீச்சு ஃபுல்லாக. அந்த கூட்டத்தின் மத்தியில் திடீரென்று ஒருவனை அவர் கண்டுபிடித்து விடுகிறார். கண்டுபிடித்து விட்டு அவர் மேடைக்கு வந்து, நான் ஒருவனை கண்டுபிடித்து விட்டேன், அவன் இந்த உடை அணிந்திருக்கிறான், இந்த இடத்துல நின்று கொண்டு இருக்கிறான், உன்னைத்தான் நான் அழைக்கிறேன், நீ வா, என்னுடைய சொத்துக்கெல்லாம் நீதான் வாரிசு என்று அவர் பகிரங்கமாக அறிவிப்பு செய்கிறார் என்றால் அந்த தேர்வு செய்யப்பட்டவருடைய மனநிலை எப்படியாக இருக்கும்? உண்மையிலே அந்த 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 இடத்துல இருந்து நம்மளை நம்ம கற்பனை பண்ணி பார்க்கும்போது நம்ம என்ன நினைப்போம்னா, அந்த தேர்வு செய்யப்பட்ட நபருடைய மனநிலை எண்ணிலடங்காத பெரும் மகிழ்ச்சிக்கு உள்ளாயிருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உண்மையிலே எலான் மஸ்க்கு முன்னாடி வந்து அந்த நபர் ஆயுள் முழுவதும் என்ன செய்வார்னா, அவருடைய எலான் மஸ்க்கு காலடியில் கிடக்கக்கூடிய ஒரு நபராக மாறி விடுவார். ஏனென்றால் ஒன்றுக்கும் தகுதியற்ற என்னை எப்படி நீங்கள் தேர்வு செய்தீர்கள் என்பதை நினைத்து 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 அவர் காலத்துக்கும் நன்றி செலுத்திக் கொண்டே இருப்பார். இது உண்மையிலே நடந்தது என்றால் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். நடக்கும் என்று சொல்லவில்லை, நடந்தால் எப்படி இருக்கும்? எலான் மஸ்கை காட்டிலும் கோடான கோடி மடங்கு மிக பெரியவர் என்னுடைய தேவன், நம்முடைய தேவன். இவர்தான் நம்மளை இந்த உலகத்தில் தேடி உங்கள் ஊருக்குள்ள உங்கள் ஜனத்துக்குள்ள வாழ்கிற உங்களை புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு கிடந்த உங்களை அவருடைய கண் கரெக்டாக கண்டுபிடிச்சு, வானமும் பூமியும் என்னுடையது, பூமியும் நிறைவும் அதில் உள்ள எல்லாம் என்னுடையது, இதை ஆளும்படி என்றென்றும் நீ என்னோடு இருக்கும்படி என்னுடைய கண்களிலே உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்று தேவன் சொல்வார் என்றால் அதற்கு பேர் தான் கிருபை. இதை தேவனே ஒரு இடத்துல சொல்கிறார். யாத்ராகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே மோசேயை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே நான் செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது. என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது. அதே நீங்கள் 19வது வசனத்தை நீங்கள் பிற்பகுதியில் நீங்கள் வாச்சிங்கன்னா, எவன் மேல் கிருபையாக இருக்க சித்தமாக இருப்பேனோ அவன் மேல் நான் கிருபையாக இருப்பேன். எலான் மஸ்கை யாருமே கேள்வி கேட்க முடியாது. நீங்கள் எப்படிங்க போய் இவனை நீங்கள் தேர்வு செஞ்சீங்கன்னு யாராவது அவரை கேட்க முடியுமா? தேர்வு செய்யப்பட்டதுக்கப்புறம் கேட்க முடியாது. ஏன்னா அதுக்கான ரைட்ஸ் அவர்கிட்ட இருக்குது. அவரோட சொத்து மதிப்புக்கெல்லாம் வாரிசை தேர்வு செய்யக்கூடிய பவர் அவர்கிட்ட இருக்குது. இதே போல் எலான் மஸ்கை காட்டிலும் கோடான கோடி மடங்கு உயர்ந்த தேவன், அண்ட சராசரத்தை தம்முடைய வாக்கின் வல்லமையினால் சிருஷ்டித்த தேவன், மண்ணான மனுஷனை ஒன்றுக்கும் உதவாத உதவாக்கரை என்ன அவருடைய கண்கள் கண்டு, ஏய் உன்னைய நான் என்னோட இருக்கும்படி நான் தேர்வு செஞ்சுருக்கிறேன்ப்பா. லூக்கா புஸ்தகத்தில் ஒரு வசனம் அற்புதமாக இருக்கும். இந்த கெட்டகுமாரன் ஸ்டோரி நீங்கள் படிக்கும்போது அந்த மூத்த மகன் என்ன செய்வான்னா, என்ன திடீர்னு இந்த சின்னவனுக்கு இவ்வளவு மதிப்பு மரியாதையை எங்கள் அப்பா கொடுத்துட்டாரேன்னு சொல்லி அவன் வீட்டுக்குள்ளே வராமல் விசனப்பட்டு வெளியில் இருப்பான். அந்த கெட்டகுமாரன் திரும்பி வந்ததுக்கப்புறம் அப்போ மூத்தவனை தம் பக்கம் அழைச்சி சொல்லுவார், என்னப்பா நீ இப்படி இருக்கேங்கும் போது, என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த மாதிரி வந்து என் நண்பர் கூட நான் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு நீங்கள் இந்த மாதிரி ஆடையோ மாடையோ அடித்து என்னை கொண்டாடும்படி செஞ்சுருக்கிறீங்களா, இப்படி பண்ணியிருக்கீங்களே, இவன் உன்னோட சொத்தை பூரா காலி பண்ணவனே மறுபடியும் வந்திருக்கிறவனுக்கு போய் இவ்வளவு நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்களேன்னு கேட்கும்போது அந்த இடத்துல தேவன் ஒரு வசனத்தை சொல்லுவார். என்னுடையதெல்லாம் உன்னுடையது என்று உனக்கு தெரியாதா? என்னுடையதெல்லாம் உன்னுடையதப்பா என்ற ஒரு அங்கீகாரத்தை அந்த மூத்த மகன்கிட்ட சொல்லுவார். அந்த வானமும் பூமியும் கர்த்தருடையது, அதை ஆட்சி செய்கிற பிதாவாகிய தேவனுக்கு நாம் எல்லாரும் புத்திரர்களாக இருக்கும்படி அவருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைத்திருக்கிறது. அதற்கு பேர் தான் கிருபை. எங்கேயோ கிடந்த நம்மளை தேடி வந்து, டேய் நீ தாண்டா என்னுடைய பிள்ளை அப்படின்னு சொல்ல வச்சிருக்கிற அந்த ஒரு நிகழ்வு, அந்த ஒரு அற்புதத்திற்கு பெயர் தான் கிருபை. இந்த கிருபைக்கு நாம் தகுதியானவர்களா என்றால் நிச்சயமாக கிடையாது. இது நம்முடைய சுய சம்பாத்தியத்தில் பெற்றோம் என்றால் கிடையாது. இதை நீங்கள் ஆதியாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். முழு உலகமும் பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்து போய் இருக்கும்போது இந்த முழு உலகத்தையும் சங்காரம் பண்ண வேண்டும் என்று தேவன் ஒரு முடிவெடுக்கிறார். அப்படி முடிவெடுக்கும்போது இந்த முழு உலகத்தையும் பார்க்கிறார். எல்லாருமே அக்கிரமத்தினால் நிறைந்தவர்களாய் காணப்படுகிறார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கர்த்தருடைய கண்கள் ஒருத்தன் மேலே மட்டும் நோக்கமாக இருக்குது. கர்த்தருடைய கண்களில் ஒருத்தனுக்கு மட்டும் கிருபை கிடைக்குது. அந்த ஒருத்தன் நோவா. இந்த நோவா வந்து ரொம்ப ஹோலியாக வாழ்ந்தார், அதனால கர்த்தருடைய கண்களில் அவர் கிருபை கிடைச்சிச்சுன்னு இல்லை.
எல்லாரையும் போல் அவரும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தார். என்ன நான் எப்படி கற்பனை பண்ணி பார்க்குறேன்னா, நோவா உண்மையாலுமே நெருக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்பார். அதனால் வந்து கர்த்தருடைய கண்கள் நோவாவை பார்த்துருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் சர்ச்சுக்குள்ளே இருக்கிற நீங்கள் நான் எப்படி ஆண்டவரை தேடி வந்தோம் என்பதை நம்முடைய பழைய ஸ்டோரிலாம் நினச்சி பார்த்தோம்னா எந்த நிலையிலிருந்து தேவன் நம்மளை தெரிந்து கொண்டார் என்பதை நமக்கு விளங்கும். அப்போ ஒன்றுக்குமே தகுதி இல்லாத நம்ம, யாருமே நம்மளை நெருங்க முடியாத குப்பையை போல தூக்கி வீசப்பட்டு கிடந்த காலத்தில் தேவனுடைய கண்கள் நம்மளை கண்டுபிடிச்சி, டே என்னுடைய கண்களில் உனக்கு கிருபை கிடச்சிருக்குடா வா அப்படின்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா பரிசுத்தப்படுத்தி தன்னுடைய பிள்ளையாக்கி அவரோட நம்ம வாழும்படியான ஒரு ஸ்லாக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். அது எவ்வளோ பெரிய வாய்ப்பு. இந்த வசனத்தை நான் யோசிக்கும்போது யாத்திராகம புஸ்தகம் 33:19 நான் வாசிக்கும்போது, எவன் மேல் கிருபையாக இருக்க சித்தமாக இருக்கிறேனோ அவன் மேல் கிருபையாக இருக்கிறேன். பெரிய கடவுள் அவருடைய கண்களில் நமக்கு கிடைத்ததுக்கு பேர் தான் கிருபை. இதை என்றைக்குமே நீங்கள் மறந்துடாதீங்க. ஈசாய்க்கு மொத்தம் 8 பிள்ளைங்க. 8 பிள்ளைகள 7 பேர் நல்ல அந்தஸ்தாக இருக்கான், பயங்கரமான அந்தஸ்தில் இருக்கான், இராணுவத்தில் வேலை செய்கிறான், அப்பாவுடைய முக்கியமான பணிகளை எல்லாமே அவங்க தான் பார்க்குறாங்க. என்றைக்குமே ஒரு வீட்டில் கடைக்குட்டிக்கு தாங்க ரொம்ப ரெஸ்பெக்ட் இருக்கும், அவனை தாங்க ரொம்ப கொஞ்சுவாங்க, செல்ல பிள்ளையாக பார்ப்பாங்க. ஆனால் டேவிட்டோட நிலைமையில் என்னென்னா, அதை கடைக்குட்டி தான் காட்டுக்குள்ளே அனுப்பப்பட்டான். அங்கே கரடியும் சிங்கமும் இருக்கக்கூடிய ஏரியாவுக்குள்ளே போய் தான் ஆடு மேய்ச்சான். ஆடு மேய்ச்சி ஒரு முறையெல்லாம் கரடிக்கிட்டையும் சிங்கக்கிட்டையும் ஃபைட் பண்ணியிருக்குன்னு சொல்லி அவனே சொல்லுவான் சவுலுக்கிட்ட. அவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்தவன் தான் சங்கீதக்காரனாகிய தாவீது. அவர் ஒரு சங்கீதம் எழுதும்போது சொல்லுவார், நான் அநேகருக்கு என்னுடைய வாழ்க்கை குடிகாரனுக்கு கூட நான் பாடலை போல நான் ஆக்கப்பட்டேன். குடிச்சுப்புட்டு என் பேரை சொல்லி நக்கல் பண்ணி அவர்கள் பாடுகிற அளவுக்கு, அவர்கள் என்னை வசைபாடும் அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை மிகவும் தரங்கெட்டதாக என்னை என்னுடைய உறவினர்கள் தள்ளிவிட்டார்கள். என் கற்பத்தில் பிறந்த என் சகோதரர்கள் கூட என்னை வெறுத்து விட்டார்கள் என்று சங்கீதக்காரன் ஆகிய தாவீது சொல்வார். அப்படிப்பட்ட நிலையில் தள்ளப்பட்ட தாவீதை தான் கர்த்தர் கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சு அதை எங்கே நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம்னா, சாலமோன் ராஜா ராஜாவாகிற ஸ்தானத்தில் இருக்கும்போது ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லுவான், என்னுடைய தகப்பனுக்கு உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்ததுனால தான் ராஜாவானார், அதனால தான் அந்த அந்தஸ்தை நான் திரும்ப ராஜாவாகும்படி நான் பெற்றிருக்கிறேன். அப்போ நாங்கள் நத்திங், நீங்கள் தான் எங்களை தேர்வு செஞ்சீங்கிறத சாலமோன் அந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணுவார். என் அன்பான தேவனுடைய ஜனமே, ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடவே கூடாது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு போரிங்கான லைஃப் கிடையாது. நம்ம ஏதோ ஆண்டவருக்குள்ளே தேடி வந்துட்டோம், ஒரு இறுக்கமான லைஃபுக்குள்ளே வாழ்கிறோம் அப்படின்னா இல்லை. வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தருடைய கண்களில் உங்களுக்கும் எனக்கும் சபையில் உட்காருவதற்கு அல்லது அவரை தொழுது கொள்வதற்கு நமக்கு கிருபை கிடைத்திருக்கிறது. இதற்கு பேர் தான் கிருபை. இந்த உலகத்தில் உங்கள் ஊரில் நீங்கள் எடுத்துக்கங்க, எத்தனையோ பேர் இந்த ஊரில் வாழ்ந்துட்டு இருக்கான் இஷ்டம் போல். யாராவது கர்த்தரை தொழுகிறானா, கர்த்தரை தேடி வந்திருக்கிறானா? இல்லையே. நீங்களே யோசிச்சு பாருங்கள், உங்கள் ஊருக்குள்ளே ஒரு 100 குடும்பம் இருக்குது அப்படின்னா அதில் எத்தனை குடும்பம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட குடும்பங்கள் இருக்கிறாங்க?
அப்போ கர்த்தருடைய கண்கள் யார் மேலே நோக்கமாக இருந்துச்சு? நம்ம மேலே நோக்கமாக இருந்துச்சு. அப்போ நம்மளை ரட்சித்திருக்கிறார் அப்படின்னா அவர் கண்களில் கிடைத்த கிருபை. எலான் மஸ்கோட கண்ணில் மாட்டின ஒருத்தனுக்கு வாழ்க்கை கிடைக்கும் போது அந்த வாழ்க்கையை அவன் எப்படி கிரகிக்க முடியாமல் அந்த இடத்துல இருந்து அவன் காலடியிலே கிடக்க முயற்சிப்பானோ, சேம் அதை காட்டிலும் பல்லாயிரம் மடங்கு நாம் இந்த கிருபையை உணர்ந்தவர்களாக தேவனுடைய சமூகத்திலே நாம் கிடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அன்புக்குரிய தேவனுடைய ஜனமே, இந்த கிருபையை நீங்கள் இழந்து விடாதீங்க. தேவன் உங்களுக்கு கொடுத்த கிருபை மகத்துவம் உள்ளது. எந்த சூழ்நிலைக்காகவும் அதை நீங்கள் இழந்து விடவே கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதும்போது சொல்கிறாரு, புத்தி இல்லாத கலாத்தியரை நீங்கள் கிருபையிலிருந்து விழுந்தீர்கள். ஒரு காலம் இந்த புத்தி இல்லாத கலாத்தியர்களைப் போல நாம் இருக்கவே கூடாது. நமக்கு கர்த்தருடைய கண்களில் கிடைத்த கிருபை என்பது மிக பெருசுங்க. மரியாதை இன்னைக்கு உலகமே வந்து போற்றி கொண்டாடிக்கிட்டு இருக்கு. தெய்வ தாய் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல இடங்களில் கோவில் கட்டி கொண்டாடக்கூடிய அளவுக்கு அவங்களோட பேரை உயர்த்தி வச்சிருக்காரு கர்த்தர். இன்னைக்கு அவங்கள வணங்குறாங்க, அது வேற கூடாது, அது ஒரு சாப்டர் தனி, அது ஒரு நாளைக்கு பார்க்கலாம். ஆனால் இந்த முழு உலகத்திலையும் அந்த மரியாவை ஆண்டவர் எப்படி கண்டுபிடித்தார் என்று தேவதூதன் வந்து சொல்லுவான், தேவனிடத்தில் கிருபை பெற்றவளே நீ வாழ்க என்று வருவான். அப்போ அந்த முழு உலகத்திலையும் கர்த்தருடைய கண் மரியா மேலே கிருபை வச்சிருந்துச்சு, மரியாவுக்கு கிருபை கிடைச்சிருந்துச்சு. இந்த கிருபையை நாம் என்றுமே அலட்சியப்படுத்த நாம் இருக்கக்கூடாது. முழு உலகமும் அக்கிரமத்தில் கிடக்கும்போது கர்த்தருடைய கண்களில் நோவாவுக்கு கிருபை கிடைச்சிச்சு. இன்னைக்கு இந்த முழு உலகமும் மோசமான சூழ்நிலையில் இருக்கும்போது உங்களுக்கும் எனக்கும் கர்த்தருடைய கண்களில் கிடைத்ததுக்கு பெயர் தாங்க கிருபை. அதை ஒரு நாளும் இழந்து விட வேண்டாம். நாம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த கிருபை என்ற வார்த்தைக்கு நல்ல ஒரு புரிதலை நீர் எங்களுக்கு தந்ததுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீர் எவன் மேல் கிருபையாக இருக்க சித்தமாக இருக்கிறீரோ அவன் மேல் கிருபையாக இருப்பீர். தேவரீர், நீர் மகா பெரிய தேவன், எங்கள் மேலே நீர் கிருபையாக இருக்க சித்தமானீரே, நன்றிப்பா. இந்த கிருபையின் அர்த்தத்தை நாங்கள் விளங்கி கொண்டோம். இனி ஒரு காலம் உம்முடைய சமூகத்தை விட்டு நாங்கள் விலகாதவர்களாக, உம்முடைய கிருபையை விட்டு நாங்கள் விழுந்து விடாதவர்களாக தேவரீர் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் இருந்து உம்முடைய சமூகத்தை நாங்கள் தரிசித்து மன்றாடுகிறவர்களாக நாங்கள் மாறிவிடும்படி தேவன் எங்களுக்கு கிருபை அருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.